வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகாலய பட்சத்தில் இருக்கக்கூடிய திதியினுடைய விவரங்கள், எந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த திதி வருகிறது என்பதை பற்றிய முழு விளக்கமானது சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மகாலய பட்சத்திலே பதினைந்து நாட்களும் கடைபிடித்து தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரையிலான மஹாளயபக்ஷம் தர்ப்பணம் மற்றும் சிரார்த்த திதி நாட்கள் பற்றிய முழு விளக்கமானது சொல்ல இருக்கின்றோம். அதாவது இந்த மகாலய பட்சத்தில் மட்டும் பிராமணர்கள் மட்டுமல்ல, அனைவர்களுமே தகப்பனார் இல்லாதவர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தாயார் இல்லாதவர்களும் சரி, தகப்பனார் இல்லாதவர்களும் சரி, உங்களது தாயாரோ தகப்பனாரோ சுக்லபக்ஷ வளர்பிறை திதிகளில் மரணித்து இருந்து இருந்தாலும், கிருஷ்ணபக்ஷ திதியிலே மரணித்து இறந்து இருந்தாலும், இரண்டு பட்சங்களிலுமே இருந்தவர்களுக்கு இதிலே தான் செய்ய வேண்டும். இதே கிருஷ்ணபட்சமாச்சே, தேய்பிரையாச்சே, எங்கள் தாயார் தகப்பனார் இறந்தது வந்து வளர்பிறையாச்சே, அந்த சந்தேகமே வேண்டாம். ஏன்னா மகாலய பட்சங்கிறது எல்லாமே கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் ரெண்டுமே புதுதான். சரி, எப்படி பண்ணணும்? அதாவது மொத்தம் ஐந்து பிராமணர்கள் வைக்க வேண்டும். விஸ்வதேவர், நமது பித்ரு தகப்பனார் வழி, மாத்ரு பிதாமகி தகப்பனாருடைய தாயார் அவளுக்கு ஒரு பிராமணா, சபத்னீக மாதாமக மாத்து பிதாக மாத்து பிரபிதாமகான் அப்படின்னுட்டு நாலாவது பிராமணா. ஐந்தாவது பிராமணராகப்பட்டவர் காருண்ய பித்திருக்கள்னு பேர். இதில் மட்டும்தான் காருண்ய பித்திருக்கள் இரண்ய சிரார்த்தமாக தான் பண்ணணும். ஆனால் உங்கள் இதில் வந்து சிரார்த்தம் இருக்க இன்றைக்கி அப்படின்னாக்க முதல்ல வந்து உங்களுடைய சிரார்த்தத்தை பண்ணிடணும். வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தத்தை அந்த திதியில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு ஸ்நானம் பண்ணிவிட்டு இந்த மஹாளயபக்ஷம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. மகாலயபக்ஷமும் பண்ணணும். ஆனால் முதல்ல சிரார்த்த தர்ப்பணம் கிடையாது. மஹாளயபக்ஷம் முடிஞ்சவங்க தான் மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து தர்ப்பணம். நல்லா புரிஞ்சுங்க. சில பேர் வந்து நாங்கள் வந்து சுவாமிக்குன்னு ஒரு இலை போடுவோம் அப்படின்னுட்டு சொல்லுவாள். அவள் ஒரு பிராமணனாக வச்சு சிரார்த்தத்தில் நாங்கள் கொடுக்கறது வழக்கம்னு. அப்படி இருக்கிறவா ஏழு பேர் ஏழு பிராமணாளுக்கு கொடுக்கணும். ஏழு பிராமணாளுக்கு எப்படின்னா விஸ்வதேவர், பித்ரு, பிதாமகி, மா பிரபிதாமகி அவளுக்கு, அதுக்கப்புறமா வந்து அம்மா வழியில் இருக்கக்கூடிய அப்பா அந்த வழி, அம்மா வழியிலேருந்து அம்மா அந்த வழி, ஐந்து பிராமணர்கள் ஆகிட்டா காருண்ய பித்ரு, சுவாமி மகாவிஷ்ணு, அந்த மாதிரி ஏழு பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்க சாஸ்திரமானது. அவளுக்கு மட்டும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சந்தனக்கட்டையை வச்சு அவளுடைய வழக்கமானது முக்கால்வாசி சாந்திரமானக்காரர்களுக்கெல்லாம் சந்தனக்கட்டை தான் மகாவிஷ்ணு. அந்த சந்தனக்கட்டையை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்க சாஸ்திர சாஸ்திரமானது. இந்த இது வந்து எல்லாருக்குமே பொதுதான். இப்போ நான் இனி வரக்கூடிய நாட்களையும் திதிகளையும் சொல்ல போகிறேன். அதில் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தாயாரோ தகப்பனாரோ இந்த திதிகளில் அல்லது சுக்கலபட்சமாக இருக்கட்டும் கிருஷ்ணபட்சமாக இருக்கட்டும், அதாவது வளர்பிறை தேய்பிறை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த திதியன்று கண்டிப்பாக தாங்களும் இதே மாதிரி தான் செய்ய வேண்டும் என்றும் சாஸ்திரமானது சொல்லியிருக்கிறது. மஹாளயபக்ஷம் அதாவது புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மஹாளயபக்ஷம் ஆரம்பம். அன்று பிரதமை திதி. சரி, பௌர்ணமியில் போயிருக்காளே என்ன பண்ணுறது, அவளுக்கு எப்போ கொடுக்கறது? பௌர்ணமிக்கு பண்ணவாளுக்கும் இந்த பிரதம திதியிலே கொடுக்கலாம். பௌர்ணமியில் போனவாளுக்கும் இந்த பிரதம திதி அன்னைக்கே கொடுக்கலாம் தாராளமாக. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பௌர்ணமி பிரதம இந்த ரெண்டு திதியையும் பண்ணி ஆகணும் அன்றைக்கி.
புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று துதியை திதி. புரட்டாசி மாதம் நான்காம் நாள் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை திருதியை திதி. இருபத்தி ஒன்று அதாவது புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று சதுர்த்தி திதி. அன்றைய தினம் மகாபரணி. மகாலய பட்சத்திலேயே மிக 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 முக்கியமான நாள் மகாபரணி. ஏன் இந்த மகாபரணி முக்கியம் அப்படின்னாக்கா, இது வந்து பரணி நட்சத்திரங்கிறது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம். அவன் தான் நம்ம உயிரை வந்து எடுத்துட்டு போகிறான் பாசக்கயிறை போட்டு. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். இதே புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பஞ்சமி திதி. புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி இரண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி திதி. புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று ஷஷ்டி திதி. இருபத்தி நாலு அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் இருபத் புரட்டாசி மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று சப்தமி மகா வியதிபாதம் திதி. அதாவது சப்தமி திதி அன்றைக்கி வந்து மகாவியதிபாதம். அதில் வந்து கொடுத்தோன்னா நம்ம பித்திருக்கள்லாம் வந்து தேவர்களாக இருக்காளோ, இல்லை அசுரர்களாக போய் எந்த இடத்துல இருக்காளோ, இல்லை பித்திருக்களுடைய இடத்துல வந்து போய் இருக்காளோ, அதெல்லாம் எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வியதிபாதத்தில் கொடுத்தோம்னா அவள் வந்து அசுரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் அவள் தேவர்கள் கூட்டத்துக்கு பித்திருக்கள் லோகத்துக்கு வந்துடுறாளாம். அவ்வளோ விசேஷமான நாள். அதே அதான் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மத்தியாஷ்டமி. அஷ்டமி திதியிலேயே மத்தியாஷ்டமின்னு பேர். அவ்வளவு விசேஷமான திதி அது. இந்த மத்தியாஷ்டமி அன்றைக்கி கொடுத்தோம்னா என்னன்னாக்கா பித்திருக்கள் வந்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டு நமக்கு வேண்டிய சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குறான்னு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதே புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று நவமி திதி.
இதே புரட்டாசி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று தசமி திதி. இருபத்தி இது புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதியில் இந்த நாட்களில் வந்து என்றைக்கானா ஒரு நாளில் வந்து உங்கள் ஆத்துக்காரி, அதாவது உங்களோட மனைவியானவள் வீட்டுக்கு வர முடியாத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பெண்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டு, ஆனாலும் அன்றைக்கி வந்து எங்களால் ஹிரண்யம் பண்ண முடியலை அப்படின்னுட்டு இருக்கிறவா இந்த ஏகாதசி அன்னைக்கே கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா சாஸ்திரமே என்ன சொல்லிருக்குன்னா, ஏகாதசி மரணம் துவாதசி தானம், வைகுண்ட பதவி கிடைக்கிறதான் அவளுக்கு. அதனால் இந்த திதியில் எதையானா, அதாவது அந்த திதியில் தான் கொடுக்கணும். அதில் கொடுக்கக்கூடாத பட்சத்தில் அதில் முடியல, அசௌகரியமாயிடுத்து அப்படின்னா இதில் கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு பங்காளி தீட்டுக்கள் வந்துடுது அப்படின்னா அந்த பங்காளி தீட்டெல்லாம் வந்துடுத்துனாக்கா அதில் வந்து செய்யக்கூடாது. இதை பங்காளி தீட்டு முடிஞ்சா விட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கு. அதே புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய துவாதசி திதி சந்நியஸ்த மகாலயம். அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த துவாதசியில் வந்து எந்தெந்த திதியெல்லாம் கொடுக்கலையோ அவள் எல்லோரும் இதில் கொடுத்துட்டாக்கா ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்குமா. சூரியலோகத்துக்கு போய் சேர்றாளாம் பித்திருக்கள் எல்லாம். புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்தசி திதி அன்றைய தினம். இதே புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்தசி திதி. அதே புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் நாள் ப பத்தாம் நாள் தான் வரும். புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் மூணு பத்து ரெண்டா புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சர்வ மகாலய அமாவாசை. இந்த சர்வ மகாலய அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பின்னால் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு போடுறேன். அன்றைக்கி அமாவாசை. இந்த அமாவாசை அன்றைக்கி என்ன பண்ணணுன்னாக்கா, இதே மாதிரி அமாவாசையில் போனவங்களுக்கு அன்றைக்கி நீங்கள் வந்து சிரார்த்தத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதோ செய்யணும்.
இதே புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று ஸ்ரீ சாரதா நவராத்திரி பூஜையானது ஆரம்பமாகிறது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இந்த பதினைந்து நாட்களும் பதினாறு நாட்கள் மொத்தம், அதாவது புதன்கிழமையிலேருந்து ஆரம்பித்து புதன்கிழமை அன்றைக்கி முடிகிறது. ரெண்டாம் தேதி ஆரம்பித்து ரெண்டாம் தேதியில் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து ரெண்டாம் தேதி முடிகிறது. அப்படின்னாக்கா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, ஒன்று, ரெண்டு, ரெண்டாம் தேதி முடிகிறது. பதினஞ்சாம் நாளோட முடிகிறது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களுடைய பித்திருக்களாக பித்திருக்களாக இருக்கக்கூடிய உங்களது தாயார் தகப்பனார் மற்றும் உறவினர்கள் பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பித்ருசாபம் பித்ருதோஷம் இல்லாமல் வாழ்க்கையிலே மிக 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 சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.